THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஒரு மொழியில் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படத்தின் கதையை வெவ்வேறு மொழிகளில் திரைப்படமாக எடுத்து வெற்றி காண்பது என்பது இன்று வரை cinema உலகில் நிகழ்ந்து வரும் இயல்பான ஒன்று. அதேபோல ஒரு மொழியில் வெளிவந்து வெற்றி பெற்ற ஒரு இயக்குனரின் திரைப்பட கதையை சில ஆண்டுகள் இடைவெளிக்கு பின் வேறொரு இயக்குனர் அதே கதையை அன்றைய இளம் கலைஞர்களை வைத்து இயக்கி வெற்றி கண்டதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாம் இங்கே காண இருப்பது ஒரு இயக்குனர் இயக்கி வெற்றி பெற்ற ஒரு திரைப்படத்தின் கதையை சில ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் அவரே அதே கதையை கையில் எடுத்து அன்றைய திரைக்கலைஞர்களை வைத்து எடுத்து மீண்டும் அதே வெற்றியை சுவைக்க எண்ணிய ஒரு இயக்குனரின் திரைப்படத்தை பற்றி தான் இங்கே நாம் காண இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் tamil திரையுலகில் ஒரு பாடலாசிரியராக அறிமுகமாகி பின் வசனகர்த்தாவாக உயர்ந்து அதன் பின் இயக்குனர் அவதாரம் எடுத்தவர்தான் இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சாரதா என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு விஜயகாந்த் பானுப்பிரியா நடிப்பில் வெளிவந்த காவிய தலைவன் வரை ஏறக்குறைய எழுபது திரைப்படங்களை இயக்கியிருக்கின்றார். அந்த வகையில் இவரது இயக்கத்தில் வெளிவந்து வணிக ரீதியாக வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம்தான் கண்கண்ட தெய்வம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் S V Rangarao, S V Subbaiah, Padmini, Nagesh, O A K Thevar, S V Sahasranamam, V Nagaiah, S Ramarao, Sivakumar, A Veerappan ஆகியோர் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று வெளிவந்த இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற இதே படத்தை தெலுங்கில் பந்தவியலு என்ற பெயரில் நடிகர் எஸ் வி ரங்காராவ் முக்கிய கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்திருந்ததோடு படத்தையும் இயக்கியிருந்தார். மீண்டும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் தனது கதை வசனம் இயக்கத்தில் வெளிவந்த கண்கண்ட தெய்வம் திரைப்படத்தின் கதையையே படிக்காத பண்ணையார் என்ற பெயரில் இயக்கி வெளியிட்டிருந்தார் இயக்குனர் திலகம் K S Gopalakrishnan. S V Rangarao ஏற்று நடித்திருந்த கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனும், எஸ் வி சுப்பையாவின் கதாபாத்திரத்தில் தேங்காய் ஸ்ரீனிவாசனும், நடிகை பத்மினியின் கதாபாத்திரத்தில் கே ஆர் விஜயாவும், நடிகர் ஓ ஏ கே தேவர் ஏற்று நடித்திருந்த வில்லன் கதாபாத்திரத்தில் கல்கத்தா விஸ்வநாதனும், நடிகர் சிவகுமார் ஏற்று நடித்திருந்த வேலையாள் கதாபாத்திரத்தில் அச்சமில்லை கோபி என அன்றைய திரைக்கலைஞர்களை வைத்து படத்தை இயக்கியிருந்தார் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இசைஞானி இளையராஜாவின் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்று அன்று வெளிவந்த இந்த திரைப்படம் நடிகை கே ஆர் விஜயாவின் இருநூறாவது படம் என்ற அந்தஸ்தோடு வெளிவந்ததே தவிர அவரது முந்தைய திரைப்படமான கண்கண்ட தெய்வம் திரைப்படத்தைப் போல் வணிக ரீதியான வெற்றியை பெறாமல் போனது துரதிருஷ்டமே. THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.